இரண்டாவது அமர்வாக உதவி பேராசிரியர் ஜா எலிசபெத் ராணி, புனித சிலுவை தன்னாட்சி அவர்கள் விவேக சிந்தாமணி நூல் குறித்து மதிப்புரையாற்ற அனைவர் சார்பாக அன்போடு அழைக்கிறோம்.
அம்மா பேசலாமாமா?
பேசுங்க பேசுங்க பேச பேசுங்க.
நான் பேசுறேன். பிறந்த சிறந்த மொழிகளிலே பிறந்தே சிறந்த மொழி நம் தாய்மொழி. நம் தாய்மொழியாம் தமிழ் மொழியை வணங்கி எனது புத்தக மதிப்புரையை துவங்குகின்றேன். முதலில் இவ்வாய் வாய்ப்பை நல்கிய இளந்தமிழர் இலக்கிய பேரவை உறுப்பினர்கள், செயலர், பொருளர் என அனைவருக்கும் எனது நன்றியை உரித்தாக்குகின்றேன். புத்தக மதிப்புரையின் தலைப்பு விவேக சிந்தாமணி. விவேக சிந்தாமணி என்னும் நூல் நாம் அனைவரும் அறிந்ததே. சீவக சிந்தாமணியை அறிந்த அளவிற்கு விவேக சிந்தாமணியை நாம் அறியவில்லை என்றே கூறலாம். இருப்பினும் அதற் அதில் பகிர்ந்துள்ள கருத்துக்களை உங்களில் உங்களுடன் பகிர்கிறேன். தமிழ் இலக்கிய களத்தில் கிடைக்கும் அரிதான நூல்களுள் ஒன்று விவேக சிந்தாமணி. அறிவு கருவூலமாக திகழும் இந்நூலை இயற்றிய ஆசிரியர் பெயரும் அவரது ஊரும் தெரியவில்லை. விநாயகனை வணங்கும் காப்புச் செயல் நீங்களாக இந்நூல் நூற்று முப்பத்தி ஐந்து பாடல்களை கொண்டது. பாடல்கள் பெரும்பான்மையும் வாழ்க்கைக்கு நலம் பயக்கும் கருத்தாக்கங்களை எடுத்து கூறும் திறன் பெற்றவை. நூல் ஆசிரியர் மக்கள் வாழ்க்கையை நன்றாக அறிந்தவர் என்பதை அவர் கூறும் கருத்துக்களாலேயே நாம் அறிய முடிகிறது. பல்வேறு பகுதிகளையும் நன்றாக அனுபவித்தால் உணர்ந்தவர் என்பதை வாழ்க்கையின் அனுபவத்தை முழுவதுமாக உணர்ந்தவர் என்பது புலப்படுகிறது. வாழ்க்கையின் நலனுக்காக வாழ்விலிருந்து விலக்க வேண்டியவை எவை எவை என்பதையும் வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டியவை எவை என்பதையும் நன்றாக விளக்கியுள்ளார். விவேக சிந்தாமணியில் அறம், அகம், பஞ்சதந்திர கதை, நகைச்சுவை முதலான பல பண்புகள் காணப்படுகின்றன. இவற்றை நோக்க நூலாசிரியர் ஆழ்ந்த புலமையும் கற்பனை திறனும் கற்பனை வளமும் ஆற்றலும் கொண்டவர் என்பது மிகவும் தெளிவாகிறது. அறம் காணும் முறையில் அழகான கருத்தாக்கங்களை கையாண்டு கூறியிருப்பது நூலின் சிறப்புகளுள் ஒன்றாகும். ஆபத்துக்கு உதவா பிள்ளை, பசிக்காலத்துக்கு உதவாத உணவு என்பன போன்ற கருத்துக்களை தனது நூலில் தெளிவாக விளக்கியுள்ளார். உலகில் கொடுக்கும் குணம் உடையவராய் வாழ்வது சிறப்பாகும். அத்தகைய கொடுக்கும் குணத்தை தடுப்பது அதைவிட இழிவாகும். அதிலும் இல்லாதவர்களுக்கு கொடுப்பதே சிறப்பு, இருப்பவருக்கு கொடுப்பது சிறப்பாகாது என்று விவேக சிந்தாமணி முன்மொழிகிறது.
உலகில் கற்றவர்களின் சிறப்பை அவரை போல் கற்றவர்களே உணர முடியும் என்பதையும், தவளையானது தன்னுடன் பிறந்து வளர்ந்திருக்கும் தாமரையில் உள்ள தேனை உண்ணுதற்கு அறியாது, ஆனால் காட்டில் உள்ள வண்டுகள் மலரில் உள்ள தேனை அருந்தும், அதுபோல கற்றவர்களின் சிறப்பை கற்றவர்களே அறிவார்கள் என்பது போன்று உவமையோடு விளக்கியுள்ளார். செல்வம் பெற்றதன் பயன் ஈதல், செல்வத்து பயனே ஈதல் என சங்க இலக்கியமும் பறைசாற்றுகின்றது. மாற்றான் மனைவியின் மேல் ஆசை கொள்ளாமை, பிழை மாதரிடம் உறவு கொள்ளாமை, தீய உணவு தீய குணம் உடையவராய் இருத்தலை விடுதல் முதலான எண்ணற்ற அறங்கள் நூல் முழுமையும் பேசப்படுகின்றன. உலகில் எல்லா நிகழ்ச்சிகளும் நலம் மிக்கவையாக நடைபெற்றால் மாதம் மூன்று முறை மழை பொழியும் என்றும், தீமை பெருகியதால் தற்போது ஆண்டுக்கு மூன்று முறை மழை பெய்கிறது என்பதனை எடுத்து காட்டுகின்றார். தற்காலத்தில் இம்முறையே நிகழ்ந்து வருகிறது. எத்தனை திறம் உடையவர்களாக இருந்தாலும் பெண்களின் மனதில் இருப்பதை யாராலும் அறிய இயலாது என்பதை அத்தியின் மலரும் வெள்ளை யாக்கை கொள் காக்கை தானும் பித்தர் தம் மனமும் நீரில் பிறந்த மீன் பாதம் தானும் சுத்தன்மால் பிரம்ம தேவனை அளவிடப்பட்டாலும் சித்திர விழியார் நெஞ்சத்து எரிந்தவரில்லை கண்டீர் என்னும் பாடல் எடுத்து காட்டுகின்றது. செறிவும் திட்ப நுட்பமும் எளிமையும் இனிமையும் மிக்க நற்கருத்துக்கள் பலவற்றை கொண்டிருக்கும் விவேக சிந்தாமணியை கற்க வேண்டியது நம் அனைவரின் கடமையாக கொள்ளப்படுகின்றது. எவையவை பயனற்றவை என்பதை மிக அழகாக விவேக சிந்தாமணி எடுத்து காட்டுகின்றது. பெற்றவர்களுக்கு காலத்தில் உதவ வேண்டியது பெற்ற பிள்ளைகளின் கடமை. அவ்வாறு உதவாவிட்டால் அவர்களால் எப்பயனும் இல்லை என்பதையும், பசி நேரத்தில் கிடைக்க வேண்டிய உணவு கிடைக்காது போனால் அதனால் எப்பயனும் இல்லை என்பதையும், கிடைக்க வேண்டிய நேரத்தில் தீர்க்க உதவாத நீர் அதனால் தீர்க்க வேண்டிய நேரத்தில் கிடைக்காவிட்டால் அதனால் எப்பயனும் இல்லை என்றும், நாடாளும் மன்னன் கோபத்தை அடக்கி தனது வாய்ச்சொற்களையும் அளந்து தீர ஆய்ந்தறிந்து பேச வேண்டும் என்பதையும், எவையவை பயனற்றவை வாழ்க்கையில் பயனற்றவை என்பதை விவேக சிந்தாமணி தெளிவாக எடுத்துரைக்கிறது. உலக இயல்பு. உலகத்தில் மனிதர்களுக்கென இயல்பான குணங்களும் உண்டு. பெற்றெடுத்த மக்கள் வயது முதிர்ந்து விட்டால் தந்தையின் பேச்சை கேட்க மாட்டார்கள். முதியவர்களாகிவிட்டால் நம்மை மதிக்காது போவது உலக இயல்புதானே. தேன் நிறைந்த மலர்களை கூந்தலில் சூடியிருக்கின்ற மனைவி கணவன் வயது முதிர்ந்தால் அவனை கருத மாட்டாள். அதாவது அவனுக்கு எவ்வித பணிவிடைகளும் செய்ய செய்ய இயல மாட்டாள். பிறரையே நாடி அவர்களின் தேவைகளையே பூர்த்தி செய்ய முன் வருவாள். அதுபோல தனக்கு கற்பித்த ஆசிரியர்களை கற்று தெளிந்த மாணவன் மீண்டும் சந்திக்க மாட்டான்.
சந்தித்தாலும் அவர்களை தேடி முன்பு போல அவன் பழகுவதில்லை. அதுபோல நோய் இருக்கிறவரை மருத்துவர்கள் நாடி செல்கின்றனர். நோய் தீர்ந்த பின் மருத்துவரை தேடிச் சென்று நலமாகிவிட்டேன் என கூற யாரும் இங்கு முன்வருவதில்லை என்பது போன்ற உலக இயல்புகளையும் தெளிவாக விவேக சிந்தாமணி எடுத்துரைக்கிறது. பிறவி குணம் மாறாது. பிறவி குணம் மாறாது என்பது பலரும் நம்மிடையே ஒரு முதுமொழியாக கூறி வருகின்றனர். புனுகு பூனை என நம் கே நாம் கேள்விப்பட்டிருப்போம். புனுகு பூனை வாழும் கூண்டில் நாயை அடைத்து வைத்தால், நறுமண பொருள்களை அதில் இட்டு வைத்தால் அது ஒரு நாளும் நாயை நாயை புனுகு பூனையாக மாற்றம் செய்ய முடியாது. புனுகு பூனை புனுகு என்பது வாசனை திரவியம் என பொருள்படும். அவ்வாசனை அது பிறவியிலேயே பிறவி குணமாக கொண்டிலங்குகின்றது. நாயை கூண்டில் அடைத்து புனுகு பூனையாக மாற்ற நினைத்தால் அது அறிவற்ற செயலாகும். எனவே பிறவி குணம் ஒருவரை விட்டு ஒரு நாளும் அகலாது என்பது விவேக சிந்தாமணியின் மூலம் தெளிவாகிறது. விருந்திடும் முறை. விருந்தோம்பல் நம் தமிழர் மரபு. வந்தாரை வரவேற்பதும் அவர்களை வாழ்த்தி வணங்கி உணவிடுவதும் நம் தமிழர் மரபாக நாம் செய்து வருகிறோம். அதுபோல விருந்திடும் முறையை விவேக சிந்தாமணி அக்காலத்திலேயே கூறியிருக்கிறது. ஒப்புடன் முகம் மலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிலா கூலிட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமோடு பாலன்னம் முகம் கடுத்திடுவராயின் கப்பிய பசியினோடு கடும் பசியாகும் தானே. ஒருவருக்கு உணவிடும் போது மனமுவந்து உணவிட்டால் அவர்கள் பசி ஆறி இளைப்பாறுவர். ஆனால் முகம் கடுமையாக கொண்டு உணவிட்டால் அவர்களின் பசி மேலும் அதிகமாகும். மா பலா வாழை என முக்கனிகளோடு அரிதான உணவை கொடுத்தாலும் முகம் கடியதாக காட்சிப்படின் அவை பயனற்றே போய்விடும். அடுத்ததாக ஈகை குணம் பற்றி விவேக சிந்தாமணி அழகாக எடுத்துரைக்கிறது. கதிர்பெரு செந்நெல் வாட கார்குளம் கண்டு சென்று கொதிநிறை கடலிற் பெய்யும் கொள்கை போல் குவளையத்தே. மதிதனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தை பாரார், நிதிமிக படைத்தோர் கீவார் நிலையில்லாம் கீய மாட்டார். வானில் திரண்டிருக்கும் மழை மேகங்கள் சிறப்புடைய நெல் பயிர்கள் நீரில்லாமல் வாடுவதைக் கண்டு அங்கு மழை பெய்யாமல் அலைகள் எழுந்து புரளும் கடலில் பெய்தது போல உலகில் செல்வ வளம் பெற்றவர்கள் தங்களைப் போல் செல்வம் உள்ளவர்களுக்கே செய்வர். அதாவது செல்வம் உடையவர்கள் செல்வம் உடையவர்களுக்கே மீண்டும் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் நம்மிடையே இன்றளவும் நிலை பெற்று வருகிறது. இல்லாதவர்களுக்கு கொடுப்பதே ஈகை, இருப்பவர்களுக்கு கொடுப்பது ஈகை அல்ல என்பதை பறைசாற்றுகின்றது.
உறவுகளின் இயல்பு. உறவுகளின் இயல்பு நிலைக்கு நிலை மாறுபடும் என்பதை நாம் அன்றாட வாழ்வில் உணர்ந்து கொண்டே வருகிறோம் என்று கூறலாம். பொருள் இல்லாதவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கை இல்லை என்கிறார் வள்ளுவர். பறவைகள் பழுத்த மரத்தை நாடிச் செல்லும் இயல்புடையவை. நீர் நிறைந்த குளத்தை நாடிச் செல்லும் இயல்புடையவை. நீர் வற்றி போனாலும் பறவைகள் அங்கே செல்வது கிடையாது. அது போலத்தான் உறவினர்களும் பணம் உள்ளவர்களையே உயர்வாக எண்ணுவார்கள். ஏழையாக வாழ்பவர்களை உறவினர்கள் நெருங்க மாட்டார்கள் என உலக இயல்பையும் உறவுகளின் இயல்பையும் அவர்கள் நொடிக்கு நொடி மாறும் நிலைமையையும் எடுத்து கூறுகின்றார். கொடுக்காதவர்கள் அடையக்கூடிய இன்னல்கள் பலவற்றாக கூறப்படுகின்றது. அளவற்ற பொருட்செல்வம் சேர்த்த காலத்தில் மனிதர்களின் குணம் மாறுபடும். செல்வம் இல்லாத நிலையில் நம் பண்பு வேறு நிலையாக, செல்வம் பெற்ற பின்பு நம் பண்பு வேறு நிலையாக திரிந்து போகிறது. அதுபோலதான் அளவற்ற பொருட்செல்வம் சேர்ந்த காலத்தில் மனிதர்களின் குணம் மாறுபடும். தீய குணம் கொண்டவர்களால் பொருட்களை இழப்பார்கள். அதனால் பொருள் பெற்றதன் பயன் கொடுத்து உதவுதலே ஆகும். பொருள் பெற்றவர்கள் அடுத்தவருக்கு கொடுப்பதே பயன், அப்பொருளினால் எப்பயனும் இல்லை. ஈதல் ஒன்றே நிலையானது என கூறுகின்றார். கற்றாரை கற்றாரே காமுறுவர். நீர்நிலையில் வாழும் தவளை பாம்பின் கால் பாம்பறியும் என்பது பழமொழி. கல்வி கற்று சிறந்து விளங்கும் ஒருவரை அவரை போல் கல்வி கற்ற ஒருவராலேதான் அறிய முடியும், மற்றவர்களால் அறிய முடியாது. கல்வி கற்காதவர்கள் அறிவற்றவர்கள். அவர்களால் கற்றோரின் புகழை கற்றோரின் புகழை அறிய இயலாது. தகுதியறிந்து அறிவுரை கூறுக என கூறுகிறார். யாருக்கு அறிவுரை வழங்க வேண்டும், எந்நிலையில் அறிய வேண்டும் என இடம் பொருள் ஏவல் நாம் அனைவரும் அறிந்து செயல்பட வேண்டும் என விவேக சிந்தாமணி முன்மொழிகிறது. வருமுன் காப்பது நன்று. எதிர்காலத்தை மனத்தால் அறிந்து நம் தேவைகளை அறிந்து அதற்கான பொருள்களை கொண்டு நம்மை காத்து கொள்ள வேண்டும். நம்மை பாதுகாத்து கொண்ட முறையை பிறரிடம் கூறும்போது எச்சரிக்கை வேண்டும். தகுதி இல்லாதவர்களுக்கு அறம் உரைப்பதாலும் ஆலோசனை சொல்வதாலும் துன்பமே விளையும். யாருக்கு எந்நிலையில் எச்செயலை செய்ய வேண்டும், எவ்வறிவுரையை கூற வேண்டும் என்பதை விவேக சிந்தாமணி முன்மொழிகிறது. பெரியோர்களின் நட்பு நன்மை தரும். கேட்டதை கொடுக்கும். குட்டுப்பட்டாலும் மோதிர கையால் குட்டுப்பட வேண்டும் என்பது பழமொழி. நாம் கொள்ளும் நட்பு மேன்மை மிக்கதாக இருக்க வேண்டும். என் நண்பனை கேள், உன் நண்பனின் பெயரை கூறு, இல்லை உன் நண்பனின் பெயரை சொல், உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகின்றேன் என்று நாம் அன்றாட வாழ்வில் இப் சொல்லாடலை பயன்படுத்தி வருகின்றோம். அதுபோல சான்றோர்களை சார்ந்திருப்பது நன்மையே தரும். சான்றோர்களின் சேர்க்கை துன்பங்கள் நிகழ்ந்த காலத்தில் நம்மை காத்து கொள்ள உதவும். அதனால் அறிவற்ற கீழ் மக்களுடன் கொள்ளும் உறவு துன்பத்தையே தரும். பெண்களின் சொற்களை ஆராய்ந்து தெளிக என பெண்களின் மனதில் உள்ள சொற்களையோ அவர்களின் மனதில் ஆழமாக உறைந்திருக்கும் கருத்தாக்கங்களையோ யாராலும் எளிதில் புரிந்து கொள்ள இயலாது என்பதை உயிர்களை வதைக்கும் கொடுமையான ஊழிக்கால விடம், விடம் என்பது விஷம், நீர் பெருக்கமுடைய ஆறு, கடுமையான காற்று, அழகான பெரிய மதம் கொண்ட யானை, கொல்லும் குணமுடைய வேங்கை புலி, வேடர்கள், தூதுவர்கள், போர் வீரர்கள் என எவரை நம்பினாலும் பெண்களை நம்பக்கூடாது. அதாவது பெண்களை இழிவாக கூறவில்லை, பெண்களின் மனத்தில் உள்ள கருத்தாக்கங்களை யாரும் எளிதில் இயல அறிய இயலாத நிலையையே விவேக சிந்தாமணியின் ஆசிரியர் எடுத்து எடுத்து இயம்புகின்றார். தீய பெண்களின் தொடர்பை விளக்குக, பாவ பிறவிகள், பாவ பிறவிகள் யார் யார் என்பன போன்ற கருத்துக்களை முன்வைக்கின்றார். ஊழ்வினை, ஊழ்வினை சிலப்பதிகாரத்தில் முப்பெரும் உண்மைகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது, நாம் அனைவரும் அறிந்ததே. அதே போல் விவேக சிந்தாமணியிலும் வாழ்வது வந்தபோது மனந்தனில் மகிழ வேண்டாம், தாழ்வது வந்த தானார் உணர்வரோ தக்கர் மிக்க, ஊழ்வினை வந்ததனால் ஒருவரால் விலக்க போமோ, ஏழையாக இருந்தோர் பல்லக்கேறுதல் கண்டிலரோ. அதாவது வாழ்கின்ற காலத்தில் இன்பம் வந்தால் அதற்காக மகிழ்ச்சி கொள்ளக்கூடாது, துன்பம் வந்தால் அதற்காக வருத்தமும் கொள்ளக்கூடாது. ஊழ்வினையால் வரும் நன்மை தீமைகளை மாற்றி அமைக்கும் திறன் படைத்தவர்கள் யாரும் இல்லை. உலகில் ஏழ்மையில் வாடியவர்களின் உடனடியாக செல்வர்களாக பல்லக்கில் ஏறிச் செல்வதை நீங்கள் கண்டதில்லையா? ஊழ்வினை வலியது. அதாவது ஊழ்வினை என்பது நாம் முற்பில் செய்த பாவங்களையும் அதற்காக நாம் அனுபவிக்கும் செயல்களையுமே விவேக சிந்தாமணி பறைசாற்றுகின்றது. துன்பம் வரும் வழி, அரவினை ஆட்டுவாரும் மரங்களி ஊட்டுவாரும் இரவினிற் போகும் மேரி நீர் நீந்துவாரும் விரைசெறி குழலியான வேசையை விரும்புவாரும் அரசனை பகைத்திட்டாரும் இழப்பர்தாமே. அதாவது பாம்பை கொண்டு வித்தை காட்டுகின்றவர்களும் யானையை கட்டியாளும் பாகர்களும் இரவு பொழுதில் தனியாக பயணம் செய்பவர்களும் துன்பம் வரக்கூடிய வழி எந்நிலைகளெல்லாம் துன்பம் வரும் என கூறப்படுகின்றது. நீர் நிரம்பிய குளத்தில் நீந்துபவர்களும் மனம் நிறைந்த கூந்தலை உடைய விலை மாதர்களும் உறவு கொள்பவர்களும் நாடாளும் மன்னனை பகைத்துக் கொள்பவர்களும் உயிரை இழப்பார்கள். அபய அபாயகரமானவை எவை எவை என்பதை விவேக சிந்தாமணி மிகச் செறிவாக எடுத்துரைக்கின்றது. பொருந்தா உறவு தீது என்பதையும் முன்மொழிகிறது. செல்வத்தால் கர்வம் கூடாது, செல்வம் பெற்றவர்கள் கர்வத்தால் தலைக்கணம் கொள்ளக்கூடாது என்ற கருத்தை முன்வைக்கிறது. பெருக்கத்து வேண்டும் பணிதல் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு என வள்ளுவர் கூறுவது போல கர்வம் கொள்ளுதல் ஆகாது என விவேக சிந்தாமணியும் முன்மொழிகிறது. பெண் மனம் அறிய முடியாது, பெண்களின் மன ஆழம் அறிவது கடி கடினமான செயலாகும் என மீண்டும் ஒருமுறை அத்திப்பூ என ஓமை கூறி முன்மொழிகிறது. சிறுமை குணம் தீது. சிறுமை குணம் கொண்டவர்கள் அறிவற்றவர்களின் தொடர்பு என்றைக்கும் துன்பம் தரும் இயல்புடையதாகும். அறிவு பெற்றதன் பயன் எதனையும் சிந்தித்து செய்வதாகும். ஆராயாமல் மேற்கொள்ளும் எச்செயலும் ஆபத்தில் மட்டுமே முடிகிறது என்ற கருத்தை விவேக சிந்தாமணி மிக தெளிவாக முன்மொழிகிறது.
அம்மா நிறைவு பகுதிக்கு வாங்க.
தீமை தரும் வழிகள்.
கொஞ்சம் நிறைவு பகுதிக்கு வந்து கொஞ்சம் வேகமா வாங்க.
ஆஹ் சரி ஆஹ் சரிங்க மேம். தீமை தரும் வழிகள். கல்லாத மக்கள், கோபப்படுபவர்கள், தீய குணம் கொண்ட அமைச்சர், துன்பம் தீர்க்காத இறைவன், தீய குணமுடைய பெண் என இவர்களை நம்புதல் கூடாது, நம்பினால் அழிவே நேரும் என்பன போன்ற கருத்துக்களையும் ஒரு ஒன்பது விஷயங்களை யாரிடமெல்லாம் கூறக்கூடாது என்பன போன்ற கருத்துக்களையும், சொல்லக்கூடாத விஷயங்கள், குரு உபதேசம், பெண்களிடம் கொள்ளக்கூடிய நட்பு என்பன போன்ற பல கருத்துக்களை விவேக சிந்தாமணி முன்மொழிகிறது. சிறுமை குணம் உடையாரை விளக்குக, தீய வழியை விளக்குக, உதவாத குணங்கள், வறுமை துன்பம் மிக்கது, மனித உடம்பு நிலையற்றது, மாதம் மூன்று முறை மழை, நல்லவை செய்க, உயர்ந்தோருக்கு சிறப்பு, துன்பம் வரும் வழி, சொல்லக்கூடாதவை, உயர்ந்தவர்கள் தாழக்கூடாது, கொடுப்பவரை தடுக்கக்கூடாது, காமம் விளக்குக, யாத்திரை செல்லும் வழி என்பது போன்ற கருத்துக்களை மிகச் செறிவாக விவேக சிந்தாமணி முன்மொழிகிறது. விவேக சிந்தாமணியின் கருத்துக்களை தெளிவாக கண்டோம் என்பதில் ஐயமில்லை. இவ்வாய்ப்பிற்கு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு இளந்தமிழ் பேரவை உறுப்பினர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி அம்மா.
உலக இயல்பிய இயல்போடு ஒவ்வொரு தனி மனிதனும் தன் வாழ்வில் எவ்வாறு அறநெறியோடு வாழ வேண்டும் என்பதை சிறப்பாக எடுத்துரைத்த பேராசிரியர் ஞா எலிசபெத் ராணி அவர்களுக்கு அனைவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நல்லா இருந்துமா, நிறைய விஷயங்கள் சொன்னாங்க.
நன்றி. நன்றி.
சார், மூணாவது அமர்வுக்கு போகலாம்.